பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு காரியம், எப்படி இயேசுவினுடைய பிரசன்னத்தில் சென்று நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு விடுதலை பெற்றுக்கொள்வது என்று. அதற்காக நம்ம பார்க்க போகிற வேத பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 18-19 வசனங்கள். இந்த வசனங்களை தேவாலயத்தில் வைத்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாசித்தார். இந்த வசனங்கள் எழுதப்பட்ட பழைய ஏற்பாட்டிலே ஏசாயா புத்தகத்தில் இந்த வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை பார்க்கும். லூக்கா 4வது அதிகாரம் 18-19. கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது எத்தனை இடத்துல விடுதலை என்ற வார்த்தை இருக்கிறது என்று நம்ம பார்க்கணும். ஒரு முறை சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இன்னொரு முறை நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இந்த உலகத்துல வந்த ஒரு முக்கியமான நோக்கமே, ஆண்டவருடைய அபிஷேகத்தின் நோக்கமே நம்முடைய மக்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கணும் அப்படின்னு. ஒருவேளை நீங்க கேட்கலாம், எந்த சிறையிருப்பிலிருந்து இந்த விடுதலை என்று. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே ஒரு சிறையிருப்பு காணப்படுகிறது. சிலருடைய வாழ்க்கையிலே அவங்க சிறையில இருக்கிறாங்க, ஒரு சிறையிருப்புல இருக்கிறாங்க என்று அறிந்து கொள்வதே கிடையாது. இங்க 4 விதமான சிறையிருப்புகளை குறித்து இன்றைக்கு பார்க்க போறோம். ஒன்று, கடன் பிரச்சனை. இது பெரிய சிறையிருப்பு. இன்றைக்கு அநேகர் கடன் பிரச்சனையில இருக்காங்க. அநேகருடைய வாழ்க்கையிலே இந்த கடன் பிரச்சனையினால ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையே ஒரு போராட்டமாக மாறி இருக்கிறது. இன்னொரு சிறையிருப்பு அப்சஷன் என்று சொல்லுவாங்க, அடிமைத்தனங்கள். இது பல்வேறு காரியங்களினால அடிமைத்தனங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது. அந்த அடிமைத்தனங்களும் நம்முடைய வாழ்க்கையை ஒரு சிறையிருப்பாக மாற்றுகிறது. இன்னொரு சிறையிருப்பு பார்த்தோம்னா சுகவீனங்கள் ஆர் பலவீனங்கள். இந்த பலவீனங்களும் நம்முடைய வாழ்க்கையை ஒரு சிறையிருப்பாக மாற்றுகிறது. ஒரு மனிதன் பலவீனமாவது ஒரு ஆவிக்குரிய பலவீனமாக இருக்கலாம், சரீரத்துக்குரிய பலவீனமாக இருக்கலாம், மனோரீதியில பலவீனம் வரலாம். இந்த பலவீனங்கள் ஒரு மனிதனை சிறையிலே அடைப்பதை போல அடைத்து அவனுடைய வாழ்க்கையை ஒரு போராட்டமான வாழ்க்கையாக மாறுகிறது. இன்னொரு சிறையிருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்னால வரலாம். இந்த ரிலேஷன்ஷிப்லும் அநேக கோணங்களில் அந்த சிறையிருப்பு வரலாம். இந்த மாதிரி 4 காரியங்களினால ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவனால் யோசிக்க முடியாதபடி, இயேசுவை குறித்தோ ஒரு ஆண்டவரை குறித்தோ யோசிக்க முடியாதபடி அவன் வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை இழந்து அந்த மனிதனுடைய வாழ்க்கை சின்ன பின்னமாக மாறுகிறது. இப்போ நம்ம பார்க்க போகிறோம், இந்த கடன் பிரச்சனை எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அநேக நேரத்தில் சிலர் அதிகமாக செலவு செய்யலாம். இன்னும் சிலர் தங்களுடைய பிஸ்னஸில் அவங்களுக்கு லாஸ் ஆகிருக்கலாம். இன்னும் சிலர் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வேளை ஒரு வீடு கட்டியோ பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணியோ இந்த கடன் பிரச்சனையில் அவங்க எண்டப் ஆயிருக்கலாம். அவங்கள அறிந்தோ அறியாமலோ அவங்க கடன் பட்டிருக்கலாம். சிலர் தெரிந்து இந்த கடனுக்குள்ளே நான் விழுவேன் என்று தெரிந்து அதிகமாக கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணியும் கடனில் போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு நீங்கள் கடன் பிரச்சனையில் இருந்தால் உங்களை விடுதலையாக்க ஆண்டவர் விருப்பப்படுகிறார். அதற்காக தான் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தார், இயேசு கிறிஸ்து. அதற்காக தான் சிலுவையிலே மரித்தார். இன்று உங்களுடைய கடன் பிரச்சனையினுடைய சிறையிருப்பிலிருந்து உங்களை விடுதலையாக்க ஆண்டவர் விருப்பப்படுகிறார். நம்ம இன்று சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். உங்களுடைய கடன் பிரச்சனை ஒருவேளை நீங்களே தவறான முறையில ஒருவேளை பணத்தை செலவு செய்திருந்து கடன் பிரச்சனையில போயிருந்தால் இன்று நாம் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறோம். ஆண்டவர் அதை மன்னித்து உங்களை விடுவிப்பார். இன்னொரு சிறையிருப்பு பார்த்தீங்கன்னா அடிமைத்தனங்கள் என்று சொல்லலாம். இந்த அடிமைத்தனங்கள் பல்வேறு விதமாக நம்மிடத்துல நுழையலாம். சிலர் உலகத்தினுடைய அடிமைத்தனத்துல இருக்கலாம். சில உலகத்தைக்காக ஆசைப்பட்டு, உலகத்தினுடைய பணத்திற்காக புகழுக்காக ஆசைப்பட்டு இந்த அடிமைத்தனத்துக்குள்ள பிரவேசிக்கலாம். இன்னொரு அடிமைத்தனங்கள் பார்த்தீங்கன்னா பாலியல் காரியங்கள்ல அநேகர் இந்த செல்போனில் போர்னோகிராஃபி இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் கூட அடிமைத்தனங்களாக மாறலாம். ஸோ இந்த அடிமைத்தனங்கள் பல்வேறு கோணங்கள்லேருந்து நம்ம அணுகலாம். சிலருக்கு மது குடிக்கிற பழக்கம், சிகரெட், பான் பராக் இந்த மாதிரி போடுற பழக்கங்கள், இன்டாக்சிகேட்டிங் அப்சஷன், அது இல்லாமல் இருக்கவே முடியாது. அந்த அடிமைத்தனங்கள் ஒரு மனிதனை சிறையிருப்பிலே அவனை பிடித்து அவனை கட்டி அவனுடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கும். இந்த அடிமைத்தனங்களை கொண்டு வருவது ஒரு சாத்தானுடைய வேலை. இந்த கடன் பிரச்சனையிலே ஒரு மனிதனை திணிப்பது ஒரு சாத்தானுடைய வேலை. இயேசு கிறிஸ்து அந்த அடிமைத்தனங்களை உடைத்து நம்மளை விடுதலையாக்க ஆண்டவர் அதிகமாக விருப்பப்படுகிறார். அடுத்த அடிமைத்தனம் பார்த்தீங்கன்னா ஒரு சுகவீனம், ஒரு பலவீனம். இன்றைக்கு அநேகர் ஒருவேளை உடல் ரீதியாக சுகவீனம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மன ரீதியாக சுகவீனமாக இருக்கிறார்கள். சிலருக்கு டிப்ரெஷன், சிலருக்கு மன பதட்டம், இந்த மாதிரியான காரியங்கள் அவர்களை அடிமைத்தனத்தில் இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு இன்னொரு பெண்மணியோடு கூட நாங்கள் வந்து ப்ரே பண்ணிட்டு இருந்தோம். அந்த பெண்மணிக்கு அந்த ரூமை விட்டு வெளியே வர்றதுக்கே பிடிக்கல. அவங்க தனியாக தான் இருக்கணும், எப்பொழுதுமே நான் அப்படியே இருக்கணும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். அவங்களுக்குள்ள ஒரு டிப்ரெஷன். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு மன ரீதியாக இல்லை உடல் ரீதியாக இல்லை என்றால் உங்களுக்கு ஆவிக்குரிய பலவீனம், சுகவீனம், இவ்வளவுதான் ஆண்டவரை பற்றி கேட்டாலும் ஆண்டவரை பற்றி தெரிந்து கொண்டாலும் ஆனால் ஆண்டவரை பிடித்து கொள்ள முடியவில்லை. ஆவிக்குரிய விஷயத்துல ஒரு பலவீனம், ஒரு சுகவீனம், ஸ்பிரிச்சுவல் இல்னஸ். ஆண்டவர் அதையும் நமக்கு இன்றைக்கு அதிலிருந்து விடுதலை செய்ய விரும்புகிறார். நான்காவது சிறையிருப்பு ரிலேஷன்ஷிப். இந்த ரிலேஷன்ஷிப் குடும்பத்துக்குள்ள உள்ள ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், குடும்பத்திற்கு வெளியே உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். பல்வேறு கோணங்களிலிருந்து இந்த ரிலேஷன்ஷிப். அநேகர் வாலிபர்களுக்கு இந்த பாய் ஃப்ரெண்ட்ஸ், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்னால, அந்த ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியர்ஸ்னால வருகிற தோல்விகள் அதில் ஒரு பெரிய பாதிப்பை அவர்களுக்கு மன ரீதியாக ஏற்படுத்துகிறது. இந்த நான்கு சிறையிருப்புகளுமே ஒரு மனிதனை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும் என்று சாத்தான் கொண்டு வருகிற ஒரு சிறையிருப்பு. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் இந்த சிறையிருப்பிலிருந்து நம்மை வெளியேற்ற விரும்புகிறார். அதிலிருந்து சிறையிருப்பை உடைத்து இன்று வெளியேற்ற விரும்புகிறார். மீண்டுமாக நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த வசனத்தை படிப்போம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த ஒரு மிகப்பெரிய நோக்கமே இந்த சிறையிருப்பிலிருந்து நம்மை விடுதலையாக்கணும், நம்மை குணப்படுத்தணும் என்பதுதான் அவருடைய மிகப்பெரிய நோக்கம். இந்த வசனத்தை நாம் சேர்ந்து படிப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார். எவ்வளவு அருமையான ஒரு வசனம். இந்த வசனத்தை நாம் ஒரு வாக்குத்தத்தமாக நாம் பிடித்துக் கொள்ளலாம். ஆண்டவர் எனக்காக வந்தார், என்னை விடுதலையாக்க வந்தார், என்னுடைய கடன் பிரச்சனையிலிருந்து என்னை விடுதலையாக்க வந்தார், எனக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளத்திலிருந்து, எனக்கு இருக்கிற சிக்னஸ்ல இருந்து, எனக்கு இருக்கிற அடிமைத்தனங்களிலிருந்து என் இயேசு என்னை விடுதலையாக்க வந்தார் என்று நம்ம ஆண்டவரை இன்றைக்கு பிடித்துக் கொள்வோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு இப்போ பதில் கொடுக்க போகிறார்.
நம்ம எல்லாரும் இப்போ சேர்ந்து ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிற ஆண்டவர். நீங்க விடுதலை கொடுப்பதற்காகவே இந்த உலகத்துல வந்தீங்க. எங்களுக்கு விடுதலை கொடுப்பதற்காகவே நீங்கள் சிலுவையில மரித்தீங்க ஆண்டவரே. இந்த நேரத்திலே கூட சாமி, எங்களோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்களோடு கூட உங்களை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு உள்ளங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. உங்களுடைய வல்லமை ஒவ்வொருவரையும் தொடரட்டும் சாமி. எந்தெந்த காரியங்களிலே நாங்கள் அவர்கள் அடிமைப்பட்டு இருப்பார்களோ, எந்தெந்த காரியங்களிலே அவங்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று இப்போது ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, எந்தெந்த காரியங்களிலே எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை, இவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், ஆனாலும் என்னால் வெளியே வர முடியல, இந்த பாவத்திலிருந்து என்னால் வெளியே வர முடியல, இந்த அடிமைத்தனத்திலிருந்து என்னால் வெளியே வர முடியல, இந்த கடன் பிரச்சனை எல்லாவற்றையும் தாண்டி போயிட்டது, இனிமே எனக்கு இதுல இருந்து வெளியவே வர முடியாது என்ற அங்கலாய்ப்போடு ஆண்டவரே யாரெல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய வீட்டிலும் சென்று ஒவ்வொருவருடைய இருக்கிற இடத்துல ஆண்டவரே, ஆண்டவரே நீங்கள் சென்று அவருடைய வாழ்க்கையை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையை நீங்க தொடுங்க, அவருடைய வாழ்க்கை மாறட்டும் சாமி. அவங்களுக்கு இருக்கிற ஸ்பிரிச்சுவல் சிக்னஸ், மன ரீதியாக இருக்கிற பலவீனங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிற பலவீனங்கள், ஆவிக்குரிய நோய்கள் ஆண்டவரே எல்லாவற்றையும் தொட்டு நீங்கள் சுகப்படுத்துங்க சுவாமி. ஆண்டவரே நீங்க வல்லமையுள்ள தேவன். ஆண்டவரே அவர்களுக்கு இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், அந்த உறவு முறைகளில் இருக்கிற பிரச்சனைகள், குடும்பத்திற்கு உள்ள தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கு இருக்கிற உறவு முறைகள், தகப்பனுக்கும் ஆண்டவரே அந்த பிள்ளைகளுக்கும் நடுவில் இருக்க எல்லா உறவு முறைகளையும் ஆண்டவரே நீங்கள் சரி செய்யுங்க ஆண்டவரே. கணவன்மார்களுக்கும் மனைவிமார்களுக்கு இருக்கிற உறவு முறைகள் ஆண்டவரே, குடும்பத்திற்கு வெளியே உள்ள உறவு முறைகள், ஆஃபீஸில் இருக்கிற ரிலேஷன்ஷிப் ஆண்டவரே நீங்கள் அதை சரி செய்யுங்க சாமி. ஒவ்வொருவரையும் நீங்கள் தொடுங்க ஆண்டவரே, வாழ்க்கை மாறட்டும் சாமி. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறோம் நீங்கள் ஒவ்வொரு ஜெபத்தையும் கேட்டீங்க, எல்லாருக்கும் விடுதலை கொடுப்பீங்க என்று நம்புகிறோம். அதற்காகவே நீங்கள் வந்தீங்க, அதற்காகவே நீங்கள் சிலுவையில் மரித்தீங்க ஆண்டவரே. உங்களை துதிக்கிறோம், உங்களை சோஸ்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நீங்க எங்களோடு கூட இருந்து ஜெபிச்சதற்காக உங்களுக்கு நன்றி. ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை உண்மையாகவே கேட்டார். ஆண்டவர் முற்றிலுமாக உங்களுக்கு பதில் கொடுப்பார்.